கீதங்கள் சிந்தும் கண்கள் மூடுதே பாதங்கள் வண்ணப் பண்கள் பாடுதே மோகங்கள் என்னும் கண்ணன் தேரிலே தாகங்கள் என்றும் கல்லில் ஊருதே காதல் என்னும் காதல் என்னும் ஆசை குயில் இவர் வண்ணம் கோடி சின்னம் தேடி மின்னும் தோளில் கண்ணம் கூட சந்தம் பாடி சொந்தம் தேடி சொர்க்கங்கள் மலர்ந்ததோ கண்ணன் வந்து பாடுகின்றார் காலமெல்லாம் கண்ணில் என்ன கோபம் என்றான் காதல் சொன்னான் காற்றில் குழலோசை பேசும் பூ மேடை மேலே கண்ணன் வந்து பாடுகின்றான் காலமெல்லாம் கண்ணில் என்ன கோபம் என்றான் காதல் சொன்னான் வானத்தில் செல்ல கண்ணன் பாடுவான் கானத்தில் சின்ன பெண்ணும் மாடுவான் ஆயர்கள் மத்து சத்தம் போலவே ஆனந்த முத்தம் சிந்தும் நேரமே மாலைநீலா மாலைநீலா புத்ததம்மா ஒரு அந்திப்பூவில் சிந்தும் தேனில் வண்டு பேசும் தென்றல் வீசும் கண்ணன் பாட கண்கள் செய்வந்ததோ கண்ணன் வந்து பாடுகின்றான் காலமெல்லாம் கண்ணில் என்ன கோபம் என்றான் காதல் சொன்னான் காற்றில் குழலோசை மேடை மேலே கண்ணன் வந்து பாடுகின்றான் எல்லாம் கண்ணில் என்ன கோபம் என்றான் காதல் சொன்னான்